Coolie, இந்த லோகேஷ் cooking style. நேற்று தான் கூலி படம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்நேரம் ரொம்ப பேர் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க. அண்டு கொஞ்சம் ஒர்க் அதிகம்ன்றதுனால சரியாக சோஷியல் மீடியாவில் என்னால் வர முடியல. I think நிறைய மிக்ஸ் ரிவ்யூஸ் தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்த வரைக்கும் படத்தை பற்றின என்னோட ஒப்பீனியன் மட்டும் சொல்லிடுறேன். அண்ட் டிஸ்க்ளைமர் வந்து இது என்னோட புரிதலும் என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. அப்புறம் ஸ்பாய்லரும் இருக்குது. ஸோ படம் பார்க்காதவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் படம் ஓகே தான், ரொம்ப மோசம்லாம் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக பார்க்கலாம். வழக்கமான டேரக்டர் லோகேஷ் படத்தில் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே இருக்குது. கூலி படத்தில் ஒரு சில விஷயங்களில் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காரு. பேரலல் ஸ்டோரி டெல்லிங் அப்படின்றது தமிழ் சினிமாவுக்கு பழக்கப்பட்ட மெத்தட் தான். கூலி படத்தில் பேரலல் ஃபைட் சீன் ஒன்று வந்துச்சு. ஒரு பக்கம் தயால் வந்து ட்ரெயினில் இருக்கிற எல்லாரையும் அடித்து தள்ளிட்டு பிரீத்தி அட்டாக் பண்ண வருவார். இன்னொரு பக்கம் மேன்ஷனில் அடியாட்கள் தேவாவை அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு அந்த பேரலல் ஃபைட் சீன் பிடிச்சது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு அட்டாக்கிங் ஆக்ஷன்களையும் சிங்க் பண்ண பார்த்துருக்காங்க. அப்புறம் லோகேஷோட அந்த ஐகானிக் ஸ்டண்ட் சீன் கூலி படத்துலையும் இருக்குது. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு திருப்தியாக இல்லைன்னு தான் சொல்லணும். விக்ரம் படத்தில் இன்டர்வல் ஃபைட் சீன் ஆகட்டும், இல்லை லியோ படத்தில் கார் சேசிங் சீன் ஆகட்டும், இந்த ரெண்டையுமே Mocobot ஹை ஸ்பீட் கேமராவை யூஸ் பண்ணி தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. தேட்டரில் பார்க்கும்போது அந்த ரெண்டு காட்சிகளும் விஷுவல் ட்ரீட்டாக இருந்துச்சு. ஆனால் கூலியில் எனக்கு அந்த ஃபீல் மிஸ்ஸிங், ஜஸ்ட் ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஒன்று ரெண்டு பழைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் தவிர மற்றபடி most of the fight scenes எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. சொல்லணும்னா கல்யாணோடைய கலரி ஆக்ஷன் அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது கலரி தானான்னு எனக்கு ஷூராக தெரியல, பட் சில மூவ்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கலரியாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த கேரக்டருக்கும் அந்த ஆக்ஷன் மூவ்ஸ்க்கும் பயங்கர பொருத்தமாக இருந்துச்சு. கல்யாணி கேரக்டர் நல்லா டெவலப் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு கேரக்டர் மட்டும் இல்லை, படத்துக்கு மிக முக்கியமான கேரக்டர் எல்லாரையுமே வித்தியாசமான குணத்தோடு தான் லோகேஷ் காட்டியிருக்காரு. நிறைய பேருக்கு முரணான கருத்து இருக்குது. ஏன் நான் தியேட்டரை விட்டுட்டு வெளியே வரும்போது கூட நிறைய கேஸ்ட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பையன் சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருந்தான். அது என் காதால் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதுக்கு நான் அப்புறமா வரேன். முதல்ல நல்ல விஷயத்தெல்லாம் முடிச்சிடலாம். கூலி படத்தில் பனோரமா ஷாட் ஒன்று வரும். அது எக்ஸாக்டாக பனோரமா ஷாட் கிடையாது, பட் அப்படி எடிட் பண்ணியிருப்பாங்க. நிஜமாவே நல்ல முயற்சி, வித்தியாசமாகவும் இருந்துச்சு. ஆனால் ஸ்க்ரோலிங் ஸ்பீடை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி காட்டியிருக்கலாம் அப்படின்றது என்னோட சஜஷன். Because எனக்கு கண்ணு வலிச்சுது. எந்த சீன் சொல்கிறேன்னா, பிரீத்தியும் தேவாவும் கண்டினியூஸாக பிணங்களை எரிக்கிற சீன் வரும், அதை தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். Visually it was good. அப்புறம் அந்த டைட்டில் கார்டு, டேரக்டர் லோகேஷ் படத்தை எடுத்துக்கிட்டால் டைட்டில் கார்டை ஒரு thanks and respect கார்டாக தான் நான் பார்க்குறேன். சும்மா இளைய தளபதி விஜய், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு பேரை மட்டும் போடாமல் அவங்க நடித்த வெளிவந்த ஃபேமஸ் கேரக்டரை பேஸ் பண்ணி டிசைன் பண்ணுற அந்த டைட்டில் கார்டு இங்கே இருக்கு, அந்த நடிகருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்டாக தான் நான் பார்க்குறேன். அந்த நடிகரோட ஃபேன்ஸுக்கும் அந்த டைட்டில் கார்டு பார்க்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். டெக்னிக்கலாக நான் பார்த்து ரசித்த ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டேன். சில விஷயம் மிஸ் பண்ணியிருப்பேன். மறுபடியும் படம் பார்த்தா இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அடுத்த திரைக்கதையை பற்றின என்னோட வியூ. கூலி படத்தில் மெயின் ஸ்டோரின்னு ஒன்றுமே கிடையாது.
எல்லாமே சப் ஸ்டோரிஸ் தான். இந்த சப் ஸ்டோரிஸ் எல்லாத்துக்கும் லிங்க் ஆகுற கேரக்டர் தான் தேவா. அண்ட் அவர் தான் இந்த படத்தோட மெயின் லீட். லோகேஷ் டைரக்ஷனுக்கு அடாப்ட் ஆனவர்களுக்கு இது கிளியராக புரிஞ்சிருக்கும். காரணம், டைரக்டர் லோகேஷ் எல்சியூ அப்படின்ற பேஸில் படம் பண்ணுறவர். ஸோ அவரோட படத்துக்கு போயிட்டு மெயின் கதை என்னடா அப்படின்னு கேட்காதீங்க. இது டைரக்டர் லோகேஷ் கனகராஜின் cooking style. படத்தில் நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க. அந்த வரிசையில் ஆஸ் யூஷுவல் ஒரு சமூக பிரச்சனை பற்றியும் டைரக்டர் லோகேஷ் சொல்லியிருக்காரு. எல்லாருமே இங்கே உயிர் வாழ போராடுறோம். அந்த போராட்டத்தில் வெளிநாட்டுக்கு வேலை தேடி போகிற பல கூலிகள் இங்கே வீடு வந்து சேர்றது இல்லை. அப்படி காணாமல் போன எத்தனையோ இந்திய மக்கள் இருக்காங்க. இங்கே பொதுவான கருத்து ஒன்று இருக்குது, உனக்கு என்னப்பா நீ வெளிநாட்டில் வேலை பார்க்குற அப்படின்னு போகிற போக்கில் சொல்கிறது. வெளிநாட்டுக்கு ஐடி ஆன்சைட் நர்சிங்னு ப்ரொஃபஷனல் ஜாப்க்கு வேலைக்கு போகிறவங்க பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது இல்லை. சட்டப்படி விசால வேலைக்கு போகிற ஆட்களுக்கும் பிரச்சனை இல்லைன்னு தான் நான் நம்புகிறேன். உண்மை என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக சில பொய்யான ஏஜென்ட்டை நம்பி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க, சட்ட விரோதமான வழிகளை யூஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு வேலை தேடி போகிறவங்க நாட்டுக்கு திரும்பி வராது அப்படின்றது ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் தான். கூலி படத்தில் ஹார்ட் டிராஃபிங் பற்றி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம எத்தனையோ படத்தில் பார்த்துருப்போம். ஆனால் வெளி உலகம் இதை விட ரொம்ப மோசமாகவும் அட்வான்ஸாகவும் இருக்குது. மனுஷ உடம்புல இருந்து புதுசு புதுசாக என்னென்னத்தையோ திருடுறாங்க. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன், ஜார்ஜியாவில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி சில தாய்லாந்து பெண்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா இந்த மாதிரி நூற்று கணக்கில் தாய்லாந்து பெண்களை ஒரே பில்டிங்கில் அடைச்சி வச்சுருக்காங்க. இவங்களை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? பெண் கருமூட்டையை திருடிருக்காங்க. பில்டிங்க்கு போன ஒரு பொண்ணு கூட திரும்ப அவங்க சொந்த நாட்டுக்கோ வீட்டுக்கோ திரும்பலையாம். எவனோ ஒருத்தன் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு பொண்ணை ரிலீஸ் பண்ணியிருக்கான். வெளியே வந்த அந்த பொண்ணு இதை பற்றி ரிப்போர்ட் பண்ண அதுக்கப்புறம் தான் இந்த பெரிய எக் மாஃபியா கண்டுபிடிச்சிருக்காங்க. கூலியில் தேவா வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கும்போது அங்கே அவருக்கும் அவரோட சக தொழிலாளருக்கும் பிரச்சனை வருது. அப்புறம் முப்பது வருஷத்துக்கு பிறகு சைமன் அப்படின்ற ஸ்மக்லர் அவங்ககிட்ட வேலை பார்க்குற தொழிலாளர்களையே வச்சு, ஐ மீன் சோர்ஸாக வச்சு ஹாட் டிராஃபிங் பண்ணுறான். இது ரெண்டுமே தொழிலாளர்களோட பிரச்சனை மட்டும் இல்லை, வெளி மாநிலம் வெளிநாடுன்னு வேலைக்கு போகிற மக்களோட பிரச்சனை, சமூக பிரச்சனை. வடக்கு நாட்டில் ஒரு கம்பெனியில் சேர்ந்தோம், போகும்போது எங்களை யாருன்னு கேட்கக்கூட ஒரு நாதி கிடையாதுன்னு தேவா ஒரு வசனம் சொல்லுவார். வெளி மாநிலத்தை வேலை பார்த்தாலும் ஸ்டில் இந்தியா லேபர் லாஸ் தான் அவங்களோட உரிமையை பாதுகாக்கும். ஆனால் நான் முதல் சொன்ன மாதிரி தப்பான ஏஜென்ட்டை நம்பி ஆட்களை அவங்கள நம்பி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க நிலைமையை நினச்சாதான் பாவமாக இருக்குது. கடைசியாக திரைப்படத்தோட கேரக்டர் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். படத்துக்கு மிக முக்கியமான கேரக்டர் எல்லாருமே வித்தியாசமான குணத்தோட டைரக்டர் லோகேஷ் காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொன்னேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சைமன் சேவியர் கேரக்டர். சைமன் ஒரு எமோஷனல் எடிட் கிடையாது.
தயால் சைமனோட மகனை கொல்லும்போது மொத்த பழியும் தேவா மேலே போடுவான். சராசரி வில்லனாக இருந்திருந்தா தயால் சொன்னதை நம்பிட்டு சைமன் தேவாவை கொலை பண்ண போயிருப்பான். ஆனால் லோகேஷ் அந்த ட்ராமாவை அவாய்ட் பண்ணிட்டார். இது மட்டும் இல்லை, சைமன் எப்போதுமே அட்வான்ஸாக யோசிக்கிற ஒரு கேரக்டராக தான் காட்டியிருப்பாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ராஜசேகர் மரணத்தில் இருந்த மர்மத்தை சைமன் தேவாவுக்கு ரிவீல் பண்ண சீன், அப்புறம் கல்யாணியை லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ண விதம், இது எல்லாமே சைமன் ஒரு ஸ்மார்ட் வில்லன்னு ஸ்ட்ராங்காக காட்டுச்சு. எனக்கு தயால் அண்ட் சைமன் ரெண்டு கேரக்டரையும் ரொம்ப பிடிச்சது. டைரக்டர் Upendra அண்ட் AamirKhan போன்ற பெரிய நடிகர்களுக்கு ஸ்கோப்பே தரல, வேஸ்ட் பண்ணிட்டு தான் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ வர படங்கள் கல்லா கட்ட ரொம்ப கஷ்டப்படுது. ஸோ படத்தோட ஹைப்பை ஏற்ற சில வாவ் ஃபேக்டர் தேவைப்படுது. ஸோ டைரக்டர் Upendra வும் Aamir Khan உம் அப்படிப்பட்ட wow factor and marketing strategy தானே தவிர பேன் இண்டியா கான்செப்ட்காக இவங்களை இந்த படத்துக்கு கேஸ்ட் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பழைய படங்களை பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி, முத்துராமன், சிவகுமார்னு நிறைய ஸ்டார்ஸ் ஒரே படத்தில் நடிப்பாங்க. அது ரொம்ப காமனாக நடந்துச்சு. எயிட்டிஸ்க்கு பாதி, நைன்டிஸ்க்கு அப்புறம் தான் பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே படத்தில் நடிக்கிறது ரொம்ப அபூர்வம் அப்படின்ற ரேஞ்சுக்கு மாற்றி வச்சுட்டாங்க. மல்டி ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு பெரிய டேலண்ட் வேணும், ரொம்ப சவாலான விஷயம். டைரக்டர் லோகேஷ் அந்த சவாலை விரும்பி எடுத்துக்கிட்டு அதை நல்லாவும் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காருன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதான் என்ன சார் பெரிய கதை, நம்ம வீட்டில் நடக்காத ரத்த கண்ணீர் கதையா, இல்லை நம்ம டெய்லி ரோட்டில் பார்க்காத வாரணமாயிரம் கதையா? இதெல்லாம் தாண்டி சினிமாவில் நம்ம என்ன கற்றுக்கலாம்? என்னையே எடுத்துக்கோங்க. பொதுவாக மற்ற படத்தை பற்றி சொல்லணும் போது கதையை பற்றி சொல்லுவேன், கேரக்டரை பற்றி சொல்லுவேன், படத்தை பற்றி சுவாரஸ்யமான தகவல் ஏதாவது இருந்தால் சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி கூலி படத்தை பற்றி பேசும்போது Mocobot ஹை ஸ்பீட் பனோரமா ஷாட்டுன்னு ஏதோ ஒன்று என்னை டெக்னிக்கலாக பேச வச்சதில்லை. எந்த டெக்னிக்கல் நாலேஜும் இல்லாத என்ன மாதிரி ஒரு சாதாரண மனுஷனுக்கும் படத்தில் வர டெக்னிக்கல் விஷயத்தை பற்றி பார்த்த கணமே புரியுதுன்னா அதுக்கு இந்த மாதிரி டேரக்டர் தானே காரணம். ஸோ எந்த படத்தையும் பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நினச்சிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் போய் பாருங்கள். யார் சொல்லியும் கேட்டுலாம் முடிவெடுக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு டேஸ்ட் எதுவும் இல்லை, நம்பி போய் படத்தை போய் பாருங்கள். அந்த அளவுக்குலாம் மோசம்லாம் இல்லை, ஜாலியாக பார்க்கலாம், போய் பாருங்கள்.